ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மர் சீசனுக்கு ரொம்ப முக்கியமான ரெசிபிங்க இது. அதுதாங்க மோர் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை மிளகா ஆட் பண்ணிட்டேன், வெங்காயம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். இப்போது நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து ஜாஸ்தியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் மோருக்கு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து மோரை நல்லா அடித்து எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா மோரை வந்து அடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பரான மோர் ரெடி ஆயிடுச்சு. சம்மருக்கு வந்து ரொம்ப நல்லது மோர் சாப்பிட. சாப்பாட்லேயும் தயிர் சேர்த்துக்கலாம், மோரும் சேர்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சின்னா கமெண்ட் ஒன்று போடுங்க. Thank you, bye.